हेलो, क्या नाम है? नाम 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 ഇങ്ങോട്ട് ചെല്ല്, ഇങ്ങോട്ട് ചെല്ല്, ഇങ്ങോട്ട് ചെല്ല്. हेलो, Congress guarantee.
Kerala மாநிலம் வயநாட்டு தொகுதியின் நடப்பு எம்பியான Rahul Gandhi இந்த முறையும் அதே தொகுதியில் போட்டியிடுகிறார். இதற்காக நேற்று முன்தினம் வயநாட்டு தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய தனது தங்கையும் Congress பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தியுடன் வந்திருந்த ராகுலுக்கு கேரள Congress கட்சியினரும் பொதுமக்களும் அலைகடலென திரண்டு வந்து தங்களது அன்பையும் ஆதரவையும் ராகுலுக்கு தெரிவித்தனர். அப்போது கூடிய மக்கள் கூட்டம் ஐந்து லட்சத்தையும் தாண்டும் என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் வயநாட்டு தொகுதியில் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்த Rahul Gandhi உடனடியாகவே அவர் அங்கு தனது தேர்தல் பரப்புரையையும் தொடங்கிவிட்டார். அதன் ஒரு பகுதியாக வயநாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்ற Rahul Gandhi Congress கட்சியின் உத்தரவாத அட்டைகளை மக்களிடம் வழங்கினார். Congress தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் திட்டங்கள் மற்றும் உத்தரவாதங்கள் அடங்கிய அந்த அட்டைகளை மக்கள் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு தங்களது வாக்குகளை ராகுலுக்கு அளிப்பதாக உறுதி கூறினார்கள். இந்திய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காப்பாற்ற பாசிச ஆட்சிக்கு எதிராக போராடி வரும் Rahul Gandhi மக்களின் விருப்பமான தலைவர் மற்றும் இந்தியாவின் ஒரே நம்பிக்கை என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர்.